கர்தினால் உண்மைகளை முற்றாக மறைக்கிறார், அவரை கடுமையாக சாடும் கோட்டாபய என்பதாக தினக்குரல் பத்திரிகை ஒரு தகவலை இவ்வாறு தந்திருக்கிறது. இதே நேரத்தில் இதனோடு இணைந்ததாக மற்றொரு செய்தினையும் நாங்கள் காணலாம். அதிலும் குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றன. தினகரன் பத்திரிகையில் கோட்டாபினுடைய கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து பேராயிரம் குற்றச்சாட்டுகளை கோட்டாபய ராஜபக்ஷ மறுப்பு என்பதான செய்தியாக இது தரப்படுகிறது. பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் முன்வைத்துள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவரை கடுமையாக சாடியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான கர்தினால் அவர்களின் கருத்துக்கு எதிர்கருத்தாக, அதாவது கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தின் குற்றச்சாட்டுகளை முற்றாக நிராகரித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட இரு தரப்புகள் குறித்த உண்மைகளை கர்தினால் மறைக்கிறார் அல்லது வெளிப்படையாக தவிர்க்கிறார் என குறிப்பிட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை என்னிடம் கையளிக்கப்பட்ட மறுநாள் நான் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தை தொடர்பு கொண்டேன் என கர்தினால் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நான் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் கர்தினாலை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளவே இல்லை என கோட்டாபய கூறியிருக்கிறார். முஸ்லிம் சமூகத்தினர் எனக்கு வாக்களிக்கவில்லை, என்னை ஆதரிக்கவில்லை என்பதை நன்கு தெரிந்த விடயம். இதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தடை செய்யப்பட வேண்டிய எந்த அமைப்பிலும் நான் ஏன் ஆதரவாளர்களை வைத்திருக்க வேண்டும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி கேள்வி எழுப்புகிறார். 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை என்னிடம் கையளிக்கப்பட்டது. நான் அதனை ஆராய்ந்த பின்னர் சட்டம் அதிபரிடம் பாரப்படுத்தினேன். 2021 பிப்ரவரி 23ஆம் தேதி அது பாராளுமன்ற சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது. மார்ச் 1ஆம் தேதி அதன் பிரதிகள் பௌத்த குருமார், கர்தினால் மற்றும் கத்தோலிக்க ஆயர்களுக்கு கையளிக்கப்பட்டது எனவும் கோட்டாபய தெரிவிக்கிறார். ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை சமர்ப்பித்ததும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக நான் 6 பேர் கொண்ட அமைச்சரவை உபகுழுவை நியமித்தேன் எனவும் அவர் தெரிவிக்கிறார். போலீஸ் மாதிபரின் பரிந்துரையின் கீழ் சிஐடியின் அப்போது இயக்குநர் 2019 நவம்பர் மாதம் போலீஸ் ஆணைக்குழுவால் பதவி மாற்றம் செய்யப்பட்டார். இந்த போலீஸ் ஆணைக்குழு 19வது திருத்தத்தின் கீழ் முன்னைய அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்டது என தெரிவித்துள்ள கோட்டாபய ராஜபக்ஷ உயர்நீதிமன்ற வழக்கு தொடர்பில் நீதிபதிகளை செல்வாக்கிற்கு உட்படுத்துவது தொடர்பில் ரஞ்சன் ராமநாயக்கவுடன் மேற்கொண்ட தொலைபேசி உரையாடல்கள் கசிந்தமை தொடர்பிலான விசாரணைகள் தொடர்பில் போலீஸ் ஆணைக்குழு இந்த சிஐடி அதிகாரியை சில வாரங்களின் பின்னர் பணியிலிருந்து இடைநிறுத்தியது எனவும் கோட்டாபய ராஜபக்ஷ இவ்வாறு கூறுகிறார். இதற்கு சில மாதங்களின் பின்னர் முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு எதிரான குற்றவியல் சம்பவம் ஒன்று தொடர்பில் பொய்யான ஆதாரங்களை உருவாக்கியமை தொடர்பிலான விசாரணையின் பின்னர் இந்த சிஐடி அதிகாரி நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார் என தெரிவித்துள்ள கோட்டாபய ராஜபக்ஷ உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை சீர்குலைப்பதற்காக இந்த அதிகாரியை நானே பதவி நீக்கம் செய்தேன் என தெரிவிக்கப்படுவதை மறுத்திருக்கிறார். இந்த குறிப்பிட்ட சிஐடி அதிகாரி 2017 அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று பல மாதங்களின் பின்னரும் அவர் தொடர்ந்து பதவியில் இருந்தார் என குறிப்பிட்டுள்ள கோட்டாபய உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முந்தைய காலப்பகுதியில் வவுனத்தீவு விவகாரம் தொடர்பில் சிஐடியினரே விசாரணைகளை மேற்கொண்டனர். மாவனல்லையில் புத்தர் சிலைகளை சேதமாக்கப்பட்டமை, வனாத்துவிலவில் வெடிபொருட்கள் கண்டெடுக்கப்பட்டமை தொடர்பிலும் சிஐடியினரே விசாரணைகளை மேற்கொண்டனர் எனவும் கூறியிருக்கிறார். இந்த சம்பவத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்ட குழுவினரும் நபர்களுமே தொடர்புபட்டிருந்தனர் எனவும் அவரால் கூறப்பட்டிருக்கிறது. சட்ட அமுலாக்கல் தரப்பினர் மேலும் எச்சரிக்கையுடன் இருந்திருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னரே சஹ்ரான் குழுவினரை கைது செய்திருக்கலாம் என ஜனாதிபதி ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என குறிப்பிட்டுள்ள கோட்டாபய ராஜபக்ஷ இந்த தாக்குதலை தடுக்க தவறியது சிஐடி இயக்குநரின் தவறு எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டவர்களை நீதியின் முன்னிறுத்தவில்லை என கர்தினால் தனது உரையில் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனினும் குற்றவாளிகளை அரசியல்வாதிகளால் நீதியின் முன்னிறுத்த முடியாது, போலீசாரினாலேயே அதனை செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ள கோட்டாபய ராஜபக்ச சட்டம் அதிபர் திணைக்களமும் நீதி கட்டமைப்பும் இணைந்து இதனை முன்னெடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை இஸ்லாமிய தீவிரவாதிகளை முன்னெடுத்தனர். புலனாய்வு விசாரணைகளில் மிக முக்கிய அமைப்பான சிஐடி இந்த தாக்குதலுக்கு பல மாதங்கள் முன்னராகவே இந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் மற்றும் அமைப்பு குறித்து விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் தாக்குதலை மேற்கொள்வதற்கு முன்னர் அவர்களை கண்டுபிடிக்க தவறிவிட்டது எனவும் கோட்டாபய ராஜபக்சவினால் இவ்வாறு விரிவான அறிக்கையாக இது தரப்பட்டிருக்கிறது. எனவே இன்னைக்கு வாக்களிக்காதவர்களோடு நான் ஏன் இணைந்து செயற்பட வேண்டும், அவர்களை ஏன் ஆதரிக்க வேண்டும் என்பதாக அவருடைய கருத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.